குழந்தைங்க காய்கறிகள்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறவங்க கட்டாயம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய், சீரகம், கடலைப்பருப்பு சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுமே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு துருவின கேரட், கேபேஜ், பொட்டேட்டோ சேர்த்துக்கணும். காய்கறிக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கடாயை மூடி வச்சிடலாம். ஸ்டவ் வந்து லோ ஹீட்டில் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துலையே காய்கறி வந்து நல்லா வெந்துடும். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே பவுலில் சேர்த்துடலாம். பவுலில் பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சப்பாத்திக்கு பிசைறதை விட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சுக்கணும். இதிலிருந்து கொஞ்சம் மாவு எடுத்து பட்டர் பேப்பரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. பட்டர் பேப்பருக்கு பதில் வாழையில கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த வெஜிடபிள் அடையை தவாவில் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த வெஜிடபிள் அடைக்கு தொட்டுக்க தயிர் பச்சடி ரொம்ப நல்லா இருக்குங்க. டொமேட்டோ சாஸும் சேர்த்து சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.